உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வருகிற 2026க்கான சட்டமன்ற தேர்தலை தனித்து போட்டியிடுறாங்க. அவங்க ஏற்கனவே அறிவிச்சதுதான். 234 வேட்பாளர்களையும் வருகிற பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி திருச்சியில் வைத்து மாற்றத்திற்கான மக்கள் மாநாடு அப்படின்ற தலைப்பில் ஒரு மாநாடு நடத்தி அங்கு வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கிறேன் அப்படின்றத சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. முதல்ல பிப்ரவரி 7ஆம் தேதி மாநாடு நடைபெறுவதாக இருந்தது. அதன் பிறகு அந்த மாநாட்டு தேதி 21ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டது. இப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பில் 100 வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார் சீமான். மரங்களின் மாநாடு, அதுக்கப்புறமாக மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு உள்ளிட்ட மாநாடுகளில் சீமான் அவர்கள் அந்தந்த ஊர்களுக்கான வேட்பாளர்களை அறிவித்தாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு 100 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க யார், எந்த மாவட்டத்தில் வரக்கூடிய தொகுதி, எந்த வேட்பாளர் அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திருவள்ளூர் மாவட்டத்தில் வரக்கூடிய கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி, அங்கு வழக்கறிஞர் இரா ஸ்ரீதர் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை வில்லிவாக்கம் தொகுதியிலிருந்து போட்டியிட்டவர், மாநில ஒருங்கிணைப்பாளர். அவர் இந்த முறை கும்மிடிப்பூண்டி தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். இரண்டாவதாக திருத்தணி சட்டமன்ற தொகுதி, அங்கு முனைவர் சந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். மூன்றாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் வரக்கூடிய திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி, அங்கு தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். நான்காவதாக மாதாவரம் சட்டமன்ற தொகுதி, திருவள்ளூரில் வரக்கூடிய மாதாவரம் சட்டமன்ற தொகுதி, அங்கு கிருத்திகா ஏழுமலை அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்ததாக சென்னையில் வரக்கூடிய துறைமுகம் சட்டமன்ற தொகுதி, அங்கே ரஃப்கான் ஷெரீப் அவர்கள் போட்டியிடுகிறார். அதுக்கடுத்தது அண்ணா நகர், சென்னையில் வரக்கூடிய அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி, அங்கு வழக்கறிஞர் சங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதுக்கடுத்து காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி, அங்கு வெற்றிச்செல்வி அவர்கள் போட்டியிடுகிறார். அதற்கடுத்து பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி, பல்லாவரத்தில் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிடுகிறார். மருத்துவர் கார்த்திகேயன் மருத்துவர் பாசறையில் இருக்கிறார். 2021 ஆலந்தூரில் போட்டியிட்டார். 2019 24 மத்திய சென்னையினுடைய வேட்பாளராக போட்டியிட்டார். அதற்கடுத்து தாம்பரம் தொகுதி, தாம்பரத்தில் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையினுடைய வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டவங்க. அவங்க பேராசிரியர் தமிழ்ச்செல்வி தாம்பரம் தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அதுக்கப்புறமாக ராணிப்பேட்டையில் தாரிகா சல்மான் அவர்கள் போட்டியிடுகிறார். அண்மையில் சமூக வலைதளங்களில் அதிகமாக இவருடைய காணொளிகள் பகிரப்பட்டு வருது. அந்த அளவுக்கு ஒரு பாய்ச்சலோடு பேசக்கூடிய ஒரு பெண்ணாக தற்போது சமூக வலைதளங்களில் அறியப்படுகிறார் தாரிகா சல்மான் அவர்கள். ராணிப்பேட்டை தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அதுக்கு அடுத்த தொகுதி கீழ்வைத்தியான் குப்பம் தனி, அங்கு வழக்கறிஞர் கலையேந்திரி அவர்கள் போட்டியிடுகிறார். அதுக்கப்புறமாக ஆம்பூர் தொகுதி அப்சியா தஃபிக் பிக்ரித் அவர்கள் அங்கு வந்து போட்டியிடுகிறார். அதுக்கப்புறமாக பாப்பிரெட்டிப்பட்டி, அங்கு பொறியாளர் பூபதி அவர்கள் போட்டியிடுகிறார். கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, அங்கு we. Loganathan அவர்கள் போட்டியிடுகிறார். செஞ்சி தொகுதி வழக்கறிஞர் ஆ. கிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். மயிலம் தொகுதி மருத்துவர் சா. விஜய் விக்ரம் அவர்கள் போட்டியிடுகிறார். திண்டிவனம் தனி தொகுதி, அங்கு வழக்கறிஞர் பேச்சுமுத்து அவர்கள் போட்டியிடுகிறார். விழுப்புரம் தொகுதி, அங்கு மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை 2024 தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவங்க. அதற்கு அடுத்தது கெங்கவள்ளி தனி, அங்கு வந்து அபிராமி நெடுஞ்சேரலாதன் அவர்கள் போட்டியிடுகிறாங்க. அதுக்கப்புறமாக ஆத்தூர் மோனிஷா சின்னதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். மேட்டூர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் போட்டியிடுகிறார். வீரப்பனார் அவர்களுடைய மகள் கடந்த முறை கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டாங்க. இந்த முறை வந்து சேலத்தில் வரக்கூடிய மேட்டூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார். அதுக்கு அடுத்து சங்ககிரி நித்யா அருண். சேலம் மேற்கு இரா சுரேஷ்குமார் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். வீரபாண்டி சே ராஜேஷ் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பரமத்தி வேலூர் அரவிந்த் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையம், எப்பயுமே கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிடக்கூடிய சீதாலட்சுமி அவர்கள் மீண்டும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் களமிறங்குறாங்க. உதகமண்டலம் ரகுபதி பீமன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதி, அங்கு வழக்கறிஞர் இரா கார்த்திக் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூரில் வரக்கூடிய மேட்டுப்பாளையம் சா. கோபாலகிருஷ்ணன், சூலூர் வந்து ராஜசேகர், கவுண்டம்பாளையம் கலாமணி ஜெகநாதன் அவர்கள், தொண்டாமுத்தூர் ரஜபு நிஷா அவர்கள், கோயம்புத்தூர் தெற்கு பேரறிவாளன் அவர்கள், வால்பாறை தனி தொகுதி உமாதேவி பெரியாண்டி அவர்கள், திருப்பூர் வடக்கு அபிநயா பிரேம்குமார் அவர்கள், பல்லடம் தமிழினியன் அவர்கள், மடத்துக்குளம் வழக்கறிஞர் ராதாமணி அவர்கள், பழனி பா முருகேஸ்வரி. இங்கு பழனி தொகுதியில் முருகேஸ்வரி அவர்கள் பழங்குடியின பெண்களுக்காக அல்லது பழங்குடியினருக்காக போராடக்கூடிய ஒரு போராளி, அவங்கள ஒரு பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறாரு சீமான். ஒட்டஞ்சத்திரன் வந்து பழ ரகுபதி, ஆத்தூர் திண்டுக்கல்ல வரக்கூடிய ஆத்தூர் சா ஆ சைமன் ஜஸ்டின் அவர்கள் போட்டியிடுகிறார். நிலக்கோட்டையில் மருத்துவர் கைலை ராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார். நத்தம் தொகுதியில் அழகம்மாள் அவர்கள், வேடச்சந்தூரில் ஆ உசைன் அவர்கள் போட்டியிடுகிறார். அரவங்குறிஞ்சியில் மருத்துவர் நரேன் அவர்கள் போட்டியிடுகிறார். கரூரில் மருத்துவர் ரே கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறையும் இவர் தான் போட்டியிட்டார். 2019 24 நாடாளுமன்ற தேர்தல்களில் கரூர் நாடாளுமன்ற வேட்பாளராகவும் போட்டியிட்டார். ஒரு மருத்துவர் இரே கருப்பையா அவர்கள் கரூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். திருவெறும்பூர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். திருச்சியில் வரக்கூடிய திருவெறும்பூர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ். அதே போல் மணச்சநல்லூரில் பேராசிரியர் இரா தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க வந்து பெரம்பலூர் தொகுதியிலிருந்து போட்டிட்டாங்க. அதே போல் லால்குடியில் வழக்கறிஞர் மதன் அவர்கள் போட்டியிடுகிறார்.
அதே போல் குன்னம்ல வழக்கறிஞர் கீர்த்திவாசன் அவர்கள் போட்டியிடுகிறார். பெரம்பலூர் தொகுதியில் ஜான்சி ராணி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் விருதாச்சலத்தில் அமுதா நம்பி அவர்கள் போட்டியிடுகிறாங்க. நெய்வேலியில் பூ வீரமணி அவர்கள், குறிஞ்சிப்பாடியில் வா செங்கோலன் அவர்கள், சிதம்பரம் தொகுதியில் சே தமிழ் அவர்கள் போட்டியிடுகிறார். மயிலாடுதுறையில் வரக்கூடிய சீர்காழி சட்டமன்ற தொகுதி, அங்கு அம்பேத்ராஜன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார், எக்ஸ்-எம்பி அவர். அதே போல் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி, அங்கு காசிராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி, அங்கு பாத்திமா ஃபர்கானா அவர்கள் போட்டியிடுகிறார். தமிழ் முழக்கம் சாகுல் அமீத் அவர்களுடைய மகள். அதே போல் கீழ்வேளூர் தனி சட்டமன்ற தொகுதி, அங்கு மு கார்த்திகா, கோவை கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார். சமூக வலைதளங்களில் இவருடைய பேச்சு ஒரு பரிச்சயமான ஒரு முகம், பரிச்சயமான ஒரு நபர். அதே போல் வேதாரண்யத்தில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போட்டியிடுகிறார். திருத்துறைப்பூண்டி தனி இரா வினோதினி அவர்கள் போட்டியிடுகிறார். மன்னார்குடியில் மருத்துவர் இலாரா பாரதி செல்வன் அவர்கள் போட்டியிடுறாங்க. திருவாரூரில் அஸ்வினி பூபதி பாலன் அவர்கள் போட்டியிடுறாங்க. நன்னிலத்தில் தேன்மொழி திலீப்குமார் அவர்கள் போட்டியிடுறாங்க. கும்பகோணத்தில் வழக்கறிஞர் மோ ஆனந்த், பாபநாசத்தில் அனிஸ் பாத்திமா அவர்கள் போட்டியிடுறாங்க. திருவையாறில் முனைவர் செந்தில்குமார், தஞ்சாவூரில் புலவர் கிருஷ்ணகுமார், ஒரத்தநாட்டில் வந்து திருமுருகன், நடிகர் திருமுருகன் அவர்கள் போட்டியிடுறாங்க. பட்டுக்கோட்டையில் கண்ணன், பேராவூரணியில் இரா ராஜாராமன், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டத்தில் வரக்கூடிய திருப்பத்தூர், அங்கு ரம்யா மோகன் அவர்கள் போட்டியிடுறாங்க. சிவகங்கை இந்துஜா ரமேஷ், மானாமதுரை தனி மா சண்முகப்பிரியா அவர்கள் போட்டியிடுறாங்க. அதே போல் மதுரை மாவட்டமாக வந்தோம்னா மதுரையில் மேலூரில் கோட்டை குமார், மதுரை கிழக்கில் வந்து செல்வம், சோழவந்தான் தனி நாகலட்சுமி, மதுரை வடக்கு வந்து வழக்கறிஞர் சே விக்னேஷ்குமார், மதுரை தெற்கு வந்து அப்துல் ஹக்கீம், மதுரை மேற்கு வந்து திருநாவுக்கரசு, திருப்பரங்குன்றத்தில் வந்து முனைவர் சத்யாதேவி அவர்கள் போட்டிடுறாங்க. இது வந்து மதுரையில். தேனி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தேனியில் வரக்கூடிய ஆண்டிப்பட்டி தொகுதி, ஆண்டிப்பட்டியில் அருணாதேவி அவர்கள் போட்டிடுறாங்க. விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆ கரிகால பாண்டியன் போட்டிடுறாரு. அதே போல் திருச்சுழி எடுத்துக்கிட்டிங்கன்னா வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்கள் போட்டிடுறாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பரமக்குடி தனி, அங்கு வந்து மருத்துவர் இரா எழில் இளவரசி அவர்கள் போட்டியிடுறாங்க. ராமநாதபுரம் தொகுதியில் முத்துகேசவன் மலையான் இயற்கை விவசாயி அவர் போட்டியிடுறாரு. தூத்துக்குடி எடுத்துட்டிங்கன்னா வழக்கறிஞர் இரா ஜேக்கப் தேவதாஸ் அபிஷேக் அவர்கள் போட்டியிடுறாரு. வாசுதேவநல்லூர் தனி தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இசை மதிவாணன், கடையநல்லூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து வழக்கறிஞர் அபுபக்கர் சித்திக் அவர்கள் போட்டிடுறாங்க. திருநெல்வேலியில் சத்யா தான் வந்து கடந்த 2021 போட்டிட்டாங்க. 2019-24 திருநெல்வேலியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராகவும் அவங்க தான் போட்டிட்டாங்க. பாளையங்கோட்டையில் வந்து சங்கரநாராயணன் அவர்கள் போட்டிடுறாரு. ராதாபுரத்தில் வந்து ரம்யா தேவி தாமரை பாண்டியன் அவர்கள் போட்டிடுறாங்க. ஸோ இது வந்து திருநெல்வேலி. இப்போ கன்னியாகுமரியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் மரிய ஜெனிஃபர் அவர்கள் போட்டிடுறாங்க. நாகர்கோயிலில் முத்துக்குமார் அவர்கள், குளச்சலில் அனீஸ் சோஃபா ராணி அவர்கள், பத்மநாதபுரத்தில் சீலன், சிறந்த களப்போராளி சீலன், விளவங்கோடில் மரியஸ்டெல்லா, கிள்ளியூரில் வந்து ஹிம்லர். ஸோ இந்த 100 பேர் தான் இப்போ வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த 100 பேர் ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதிகள்லையும் தனித்து போட்டிடுறாங்க. 117 ஆண்கள், 117 பெண்கள் அப்படின்றத அவங்களுடைய வேட்பாளர் தேர்வு நிலையாக இருக்குது. அதில் 150 இடங்கள் இளைஞர்களுக்கே கொடுக்க போகிறோம். ஒரு 25 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வாய்ப்பு அப்படின்றத அவர் வந்து சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாநாடு மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு அப்படின்ற தலைப்பில் பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில் நடக்க போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அண்மை காலமாக அவர் பேசுகிற அனைத்து நிகழ்ச்சிகளையுமே இந்த மாநாட்டை பற்றி, இந்த மாநாட்டுக்கு எல்லாரும் வரணும் அப்படின்றத பற்றி அவர் தீவிரமாக அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அந்த வகையில் தான் 100 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை இப்போ வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த ஓராண்டாக எனக்கு தெரிஞ்சு கன்னியாகுமரியில் வேட்பாளர்கள் அறிவிச்சுலாம் ஓராண்டு ஆயிடுச்சு. அவங்க ஓராண்டு காலமாக அங்கே வந்து களப்பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மரிய ஜெனிஃபர் அவர்களெல்லாம் அறிவித்து ஓராண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. இடும்பாவனம் கார்த்திக் அறிவித்து ஓராண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கெல்லாம் களப்பணிகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு வருது. விஜய் அவர்கள் எப்போ திராவிடம் தமிழ் தேசியம் அவங்களுடைய என்னோட கொள்கை அப்படின்னு சொன்னாரோ அப்பயே சீமான் அவர்கள் தனித்த போட்டி அப்படின்ற நிலைப்பாடு எடுத்து அவர் தொடர்ச்சியாக வேட்பாளர் அறிவிப்பு அந்த விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு வராரு. 2016 தேர்தலில் தனித்து போட்டிட்டாங்க, 21லையும் தனித்து போட்டிட்டாங்க. இப்போ மூன்றாவது முறையாக சட்டப்பேரவை தேர்தலில் 26லையும் அவங்க தனித்து தான் போட்டிடுறாங்க. ஸோ சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டிடுறாங்க அப்படின்றத இந்த அறிவிப்பில் வரல. பெரும்பான்மையான வரக்கூடிய செய்தி அப்படின்றது சீமான் அவர்கள் காரைக்குடியில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நின்னா சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த வேட்பாளர் பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு காணொலியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்றத இன்னொரு காணொலியில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி.